காலையில் எழுந்தது முதலே பார்வதி அம்மாளுக்கு மனம் பரபரத்துக் கொண்டிருந்தது. மகன் சங்கரனிடம் தன் ஆசையை எப்படிச் சொல்வது எனக் குழம்பி கடைசியில் அவன் ஆபீஸ் கிளம்பும் சமயம் சொல்லலாம் என முடிவுக்கு வந்து அந்நேரத்திற்காக காத்து கொண்டிருந்தாள். பேண்ட் சட்டை போட்டுக் கொண்டிருந்த சமயம் சங்கரனிடம் சென்று, சங்கரா, நம்ம அப்பார்ட்மெண்டிலே எல்லோரும் பஸ் ஏற்பாடு பண்ணி காசிக்குப் போறாங்களாம், நானும் அவங்களோட என இழுத்தாள். என்னதான் மகன் என்றாலும் பணிவுடன் தானே கேட்க வேண்டியுள்ளது. அம்மா, இப்போ எதுக்கும்மா? பணத்தை பற்றி கவலைப்படாதே, வருகிற பென்ஷன் பணத்திலே நான் சேமித்து வைத்திருக்கிறேன் தயங்கி தயங்கிதான் பேசினாள். அம்மா, பணம் ஒரு பிரச்சனை இல்லைம்மா. காசிக்கு போய்விட்டு வர்றதுன்னா குறைந்தது ஒரு மாசமாவது ஆகும். குழந்தை சுரேஷுக்கு அடுத்த வாரம் பரீட்சை. சீதாவுக்கும் ஆபீஸில் லீவு போட முடியாது. இந்த நிலையிலே நீ பாட்டுக்கு அம்போன்னு விட்டுட்டு போயிட்டால் என்ன அர்த்தம்? குழந்தை பரீட்சை முடிந்து லீவு விட்டவுடன் நாம் எல்லோரும் சேர்ந்து போகலாம். முற்றுப்புள்ளி வைப்பது போல வெட்டு ஒன்று துண்டு இரண்டாக பேசினான் சங்கரன். பார்வதி அம்மாள் சுபாவமாகவே சாந்தமான குணமுடையவள். அதனால் மகனை எதிர்த்து பேச தைரியமில்லாமல் ஊமையாய் நின்றாள். மனம் முழுவதும் கவலை சூழ்ந்திருக்க தன் வேலைகளை மிஷின் போலச் செய்தாள் பார்வதி அம்மாள். மகனும் மருமகளும் ஆபீஸ் சென்றவுடன் பேரன் சுரேஷை பள்ளிக்குச் செல்ல தயார்படுத்தினாள். ஏன் பாட்டி, என்னவோ மாதிரி இருக்கே? 3ஆம் வகுப்பு படிக்கும் சுரேஷ் தன் மழலையில் கேட்டான். ஒண்ணுமில்லேடா கண்ணா, வா ஸ்கூலுக்கு போகலாம் என வீட்டை பூட்டிக் கொண்டு கிளம்பினாள். அடுத்த தெருவிலிருக்கும் பள்ளிக்கு மெயின் ரோட்டை கடந்துதான் செல்ல வேண்டும். சுரேஷின் பிஞ்சு கரங்களை பிடித்தபடி சாலையை கடந்து கொண்டிருந்த பார்வதி அம்மாளுக்கு தன் மகன் இப்படி சொல்லிவிட்டானே என வருத்தமாக இருந்தது. மனம் அதையே நினைத்து குழம்பிக் கொண்டிருந்தது. இதனால் எதிரில் வந்த லாரியை கவனிக்காமல் மெயின் ரோட்டை கடக்க முயன்றாள் பார்வதி அம்மாள். லாரி சுரேஷையும் பார்வதியையும் வேகமாக மோதி தூக்கி எறிந்தது. கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்த இந்த விபத்தினால் பார்வதி அம்மாள் நினைவிழந்தாள். மளமளவென பார்வதி அம்மாளும் சுரேஷும் ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டனர். செய்தி அறிந்த சங்கரன் ஆஸ்பத்திரியை நோக்கி விரைந்தான். சாரி சார், உங்க அம்மா ஆஸ்பத்திரிக்கு வரும் வழியிலேயே இறந்து போயிட்டாங்க. உங்க பையனுக்கு என்று சொல்ல தயங்கினார் டாக்டர். டாக்டர், என் பையனுக்கு என்னாச்சு? பதட்டத்துடன் கேட்டார் சங்கரன். பையனுக்கு கண்ணிலே கல் குத்தியதால் கண் பார்வை போய்விட்டது. ஐயோ டாக்டர், என்ன சொல்றீங்க? கவலைப்படாதீங்க சார், நீங்க விரும்பினால் உங்க அம்மாவின் கண்களை எடுத்து உங்க பையனுக்கு வைக்கலாம் என நம்பிக்கையுடன் கூறினார் டாக்டர்.
வைங்க டாக்டர், எங்க அம்மா இறந்தும் எனக்கு உதவி செய்யறாங்க. சீக்கிரம் செய்யுங்கள் டாக்டர் என கூறினான் சங்கரன். தாயின் இறப்பு தாள முடியாததுதான் என்றாலும் அவள் கண்கள் மீண்டும் இவ்வுலகை காண வாய்ப்பு கிடைத்துள்ளதை எண்ணி தன்னைத்தானே தேற்றிக் கொண்டான். ஆபரேஷன் வெற்றிகரமாக முடிந்து சுரேஷ் இவ்வுலகை காணும் வாய்ப்பினை பெற்றான். சுரேஷின் பரீட்சை நடந்து முடிந்து விடுமுறை நாட்களும் தொடங்கின. ஏங்க, குழந்தைக்கு லீவு விட்டாச்சே, நாமும் லீவு போட்டுவிட்டு ஏதாவது ஊருக்கு போய்விட்டு வரலாமா? நமக்கும் ஒரு மாறுதலாக இருக்கும் என்றாள் கீதா. ஓ, போகலாமே. ஊட்டி இல்லைன்னா கொடைக்கானல் போய் வரலாமா? வேண்டாம் கீதா, நாம காசிக்கு போயிட்டு வரலாம் என்றான் சங்கரன். இப்படித்தான் நம்மில் பலர் தாயின் அருமை தெரியாமல் இருக்கிறோம். இருக்கும் போது அவர்களை உதாசீனப்படுத்துகிறோம். அவர்களின் பாசத்தை புரிந்து கொள்வதில்லை. அவர்களிடமிருந்து அன்பையும் பாசத்தையும் உழைப்பையும் பெற்றுக்கொண்டு கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுகிறோம். இருக்கும்போது அருமை தெரியாது. இழந்த பின்பு புலம்பி எந்த பயனும் இல்லை. இருக்கும்போதே அவர்களுக்கு வேண்டியதை செய்யுங்கள். சுவாரஸ்யமான தமிழ் கதைகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். என்னோடு பயணிக்க சப்ஸ்கிரைப் செய்ததற்கு நன்றி.